புராணம் புராணமாக எப்படி திருவண்ணாமலையில் எப்படி மலையில் போய் ஏற்றுறாங்களோ அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் மலை மேலே ஏற்றுறதுங்கிறது ஒரு வழக்கம். நடுவில் ஒரு பெரிய சர்ச்சை வந்ததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்துக்கள்லாம் மேலே போகக்கூடாது, வேலை தூக்கினால மேலே போகக்கூடாது. புராணமாக இருக்கக்கூடிய வழிபாடாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தில் திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் மலை மேலே ஏற்றுறதுங்கிறது ஒரு வழக்கம். அந்த வழக்கை தடை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கோ யாருக்கோ வந்து ஒரு அதிகாரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம சேகர் பாபு வந்து இதே மாதிரி தான் சொன்னார், திருப்பரங்குன்றத்தில் ஆகம விதிப்படி கும்பாபிஷேகம் நடக்குது. இதே கும்பாபிஷேகத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம் நம்ம. திருச்செந்தூரில் ஆகம விதி கிடையாதுன்னு நம்ம போராடணும், ஆகம விதியே கிடையாது, போத்தி தான் பண்ணணும். அதே மாதிரி அதே மாதிரி தான் ஒரு முருகரை வந்து ஒரு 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 கருவியாக வச்சுக்கிட்டு அவங்க என்னென்னலாம் பண்ணலாமோ அவ்வளோ விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு, அந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமா அறநிலையத்துறையே போய் ஏற்றட்டும், நாங்கள் யாரும் தலையிட போகிறோம். ஆனால் அந்த இடத்துல ஏற்றுங்க, இடத்த மாற்றாதீங்க. எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஜட்ஜி சுவாமிநாதன் வந்து பிராமணங்கிறதுனால அவர் ஜட்ஜ்மெண்ட்டை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தெரியாது.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, அகில பாரத மக்கள் கட்சி மற்றும் தென் சென்னை மாவட்ட தலைவர் ஸ்ரீராம் குருஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் மலையில வந்து Karthigai Deepam இந்த மாதம் வர Karthigai Deepam வந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு சொல்லியிருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன் ஏற்றக்கூடாது சொல்றாங்க?
ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுனா அரசியலோட ஒரு சூழ்ச்சி தான். நம்ம வந்து புராணம் புராணமாக எப்படி திருவண்ணாமலையில் எப்படி மலையில் போய் ஏற்றுறாங்களோ அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் மலை மேலே ஏற்றுறதுங்கிறது ஒரு வழக்கம். நடுவில் ஒரு பெரிய சர்ச்சை வந்ததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்துக்கள்லாம் மேலே போகக்கூடாது, வேலை தூக்கினால மேலே போகக்கூடாது, அந்த இவங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி கலாட்டா பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து ஏ ஏற்றக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தா பரவாயில்ல. இதுக்காக ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து மதுரை கோர்ட்டுக்கு போயிட்டு அவர் வந்து அங்கே ஜெயிச்சு வெளில வந்துட்டார். ஓகேன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்றலாம் அப்படின்னு.
ம்.
கவர்மெண்ட் ஏற்றணும், கவர்மெண்ட்டு வந்து அறநிலைத்துறை மூலியமாக அவங்க என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், ஆனால் நீங்கள் யாரும் போயிட்டு அதில் தலையிடாதுங்கிற லெவலுக்கு ஏதோ சொல்லியிருக்காங்க. நாங்களாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்கள் அகில பாரத மக்கள் கட்சி எங்கள் தலைவர் ராமநாதன்ஜி என்ன சொல்கிறாருன்னா, அது எப்படி ஏற்றக்கூடாது, நீங்கள் ஏற்றணும் அவ்வளோதான். நாங்கள் வந்து நாங்கள் ஏற்றுறோம்னு யாரும் சொல்லவே இல்லை, எந்த இந்துக்களும் சொல்லலை. அது புராணமாக இருக்கக்கூடிய வழிபாடாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தில் திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் மலை மேலே ஏற்றுறதுங்கிறது ஒரு வழக்கம். அந்த வழக்கை தடை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கோ யாருக்கோ வந்து ஒரு அதிகாரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
இது எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் அங்கே ஏற்றாதீங்க, நாங்கள் வேறு ஒரு இடத்துல ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. நாங்கள் எல்லாத்துக்கும் ஒரே போராட்டமாக என்ன சொல்கிறோம், போராட்டமே பண்ணுற அளவுக்கு போச்சு. ராவண ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து அங்கே ஜட்ஜ்மெண்ட்டில் கேஸ் போட்டு ஜெயிச்சு இன்றைக்கி ஏற்றலாங்கிற அளவுக்கு போய் இப்பயும் ஏற்ற மாட்டாங்கன்னா இது கவர்மெண்ட்டோட ஒரு சூழ்ச்சின்னு தானே சொல்லணும்.
ம்.
நம்ம சேகர் பாபு வந்து இதே மாதிரி தான் சொன்னார், திருப்பரங்குன்றத்தில் ஆகம விதிப்படி கும்பாபிஷேகம் நடக்குது.
ம்.
இதே கும்பாபிஷேகத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம் நம்ம. திருச்செந்தூரில் ஆகம விதி கிடையாதுன்னு நம்ம போராடணும். ஆகம விதியே கிடையாது, போத்தி தான் பண்ணணும். அதே மாதிரி அதே மாதிரி தான் ஒரு முருகரை வந்து ஒரு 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 கருவியாக வச்சுக்கிட்டு அவங்க என்னென்னலாம் பண்ணலாமோ அவ்வளோ விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தில் அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு வேண்டிய விஷயங்கள் பண்ணுங்க. கவர்மெண்ட்டே கூட பண்ணட்டும், நாங்கள் யாரும் வந்து தலையிட போகிறதில்ல. பண்ணால் எல்லாரும் தரிசனம் பண்ண போகிறோம், அங்கே போக போகிறோம், வழிபாடு பண்ண போகிறோம். அதையே ஏற்றக்கூடாது, அந்த இடத்துல ஏற்றவே ஏற்ற நாங்கள் வேறு இடத்துல ஏற்றுவோம் அப்படின்னா இது நல்லா இல்லைல்ல.
ம், அப்போ
ஒரு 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 இந்துக்களோட ஒரு புராணமாக ஏற்றக்கூடிய ஒரு தீபமானப்பட்டது அங்கே ஏற்றணும்னா அங்கே ஏற்றி தானே ஆகணும். அதை நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டாக வந்து இப் இப்போ இந்த கவர்மெண்ட் திமுக ஆனப்பட்டது, இப்போ நீங்கள் இது சொல்கிறீங்க, அதிமுக வருதோ இல்லை பிஜேபி வருதோ இல்லை தவெக வருதோ இல்லை சீமான் கட்சி வருதோ இல்லை திருமாவளவன் ஜி வராரோ யார் வரான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ ஒரு ஒரு ஜாதியினருக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. நாங்கள் வந்து மேலே போகிறோம், நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அவங்கவுங்க ஜாதிக்கு அவங்கவுங்க இது இருக்குது. இப்போ நம்மளெல்லாம் வந்து பிரார்த்தனைங்கிறாங்க, நீங்கள் வந்து பிஜேபி ஆளுங்கிறாங்க. நாங்கள் இன்னைக்கு வரணும், இந்துக்களாக இருக்கோம், தமிழை நம்ம வந்து மதிக்கிறோம், நாங்கள் மதிக்கலைன்னு வரை ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இது நிறைய விஷயங்கள் போனதுனால எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஜட்ஜி சுவாமிநாதன் வந்து பிராமணங்கிறதுனால அவர் ஜட்ஜ்மெண்ட்டை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தெரியாது. அவருக்கும் அவரோட ஜாதிக்கும் சம்மந்தம் கிடையாது. நாங்கள் பிராமணனாக இருக்கோம், அகில பாரத மக்கள் கட்சியில் என்னென்னத்துக்கெல்லாம் போராடுறோம், எங்கள் ஒரு பெரிய திரைப்படம் வருது அதுக்கு நாங்கள் போராடுறோம். அந்த மாதிரி இதுக்கும் திருப்பரங்குன்றத்தில் விளக்கு ஏற்றணும், அந்த இடத்துல தீபம் எரியணுங்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம்.
ம்.
அது ராம ரவிக்குமார் ஜி வந்து ரொம்ப சிவியராக போராடி ஜட்ஜ்மெண்ட்டே வாங்கிட்டாரு. இன்னைக்கும் அது ஜட்ஜ்மெண்ட் வாங்கியுமே இன்னைக்கு போடுற அந்த போராட்டத்துக்கு வேண்டிய அவ்வளோ கஷ்டப்பட்டுமே இன்னைக்கு ஒரு சொல்யூஷன் இல்லாத மாதிரி கஷ்டமாக இருக்கு இல்லையா?
ஏன்னா இதுல வந்து கடவுளை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை, பார்க்குற போதே தெரியுதுல கடவுளை வச்சு அரசியல் தானே பண்ணுறாங்க.
ம்.
திருச்செந்தூரில் என்ன நடந்தது? திருச்செந்தூரில் ஆகம விதிப்படி கும்பாபிஷேகம் நடக்கணுமா? நடக்கலை. அது ஆகம விதிப்படியே கிடையாது. அதை போத்தி பண்ணணும். என்ன பண்ணாங்க? பணத்துக்காக ஒரு அங்கே இருக்கிற ஒரு ஒரு பெரிய தொழிலதிபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபா அவரு கொடுத்துருக்காரு. இரநூத்தம்பது கோடி ரூபா இரநூறு இரநூறு கோடி ரூபா அவர் கொடுத்தாரு. நூறு கோடி கவர்மெண்ட் கொடுத்து. நாங்கள்லாம் என்ன கேட்டோம்? ஒரே வார்த்தை தான் கேட்டோம். நூறு கோடி ரூபா கவர்மெண்ட் கொடுத்துருக்குங்கிற போது நல்லது பண்ணுறீங்க, கும்பாபிஷேகம் பண்ணீங்க, எல்லாம் ஓகே தான். எந்த விதின்னு ஒன்று இருக்குது, எதுக்கு எவ்வளோ செலவு பண்ண? அது அரசியல் கட்சி மாதிரி தான் ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு செவ்வாழை பழத்தை போய் இழுத்துன்னு போனாங்க, எல்லாரும் இழுத்துன்னு தான் போனான் திருச்செந்தூரில். இதே திருப்பரங்குன்றத்தில் யார் யாரெல்லாம் வந்து அவ்வளோ விமர்சையாக அங்கே பண்ணாங்களோ, அங்கே யாகசாலை நடந்ததோ, அதே திருப்பரங்குன்றத்துலேயே நடக்கலை. திருப்பரங்குன்றம் மட்டும் முதல் படவீடு. அது முதல் படவீடிலே வந்து ஏன் முதல் படவீடிலே இவ்வளோ பிரச்சனை?
அவருக்கு அந்த முருகர் என்ன பாவம் பண்ணாரா என்ன? முருகருக்கும் சுவாமிக்கும் மனிதனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் வழிபாடு இல்லை, நாங்கள் வ நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? எங்களுக்கு முருகர் பிடிச்சிருக்கு, நாங்கள் வணங்குறோம். எங்களுக்கு சுவாமி போகிறோம், அந்த இடத்த தரிசனம் பண்ணால் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, எங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னு இந்துக்கள் நினச்சின்னு இருக்கலாம். அதுக்காக அங்கே ஏற்ற மாட்டோம். எப்போ போனாலும் சரி திருப்பரங்குன்றத்தில் ஏதாவது ஒரு கலாட்டா, ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு யாராவது ஒருத்தர் போராடணும், யாராவது ஒருத்தர் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், யாராவது கேஸ் போடணும், ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரணும், அதுக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அது பண்ண விடாத பண்ணுறது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நடுவில் அந்த முஸ்லீம் பிரச்சனை வந்தபோது கூட முஸ்லீம்லாம் கூட அவங்க நல்லது பண்ணுறாங்க போல இருக்கு, இந்த கவர்மெண்ட் நல்லது பண்ணல. அதே மாதிரி தான் இப்போ திருப்பரங்குன்றத்தில் அந்த விளக்கை ஏற்ற விடுங்க, தீபம் ஏற்றுங்க. அது ஏற்றுற இவ்வளோ தூரம் போராடி போராடினதுக்காக நான் ஏற்றணும்னு சொல்லலை, இந்துக்களுக்காக அது வழிமுறையில் இருக்குல்ல, அதை அதை ஏற்று ஏற்றிட்டாங்க, பெரியவங்கெல்லாம் ஏற்றிட்டாங்க, அந்த காலத்தில் ஏற்றிட்டாங்க. எவ்வளோ வருஷமாக ஏற்றிட்டு இருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியும். திருப்பரங்குன்றத்தில் வாழ்ந்தவங்க தெரியும், சென்னையில் இருக்கவங்க தெரியும், எல்லா இந்துக்களுக்கும் தெரியும். நாங்கள் என்ன சொல்கிறோம், திருப்பரங்குன்றத்தில் திருவண்ணாமலை மாதிரி அங்கே மேலே போயிட்டு ஏற்றுறது எப்படி வழக்கமோ அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் ஒரு வழக்கம் இருக்குது. அந்த வழக்கத்தை ஏன் தடை பண்ணுறீங்க, அந்த இடத்த ஏன் மாற்றுறீங்கன்னு தான் கேட்குறேன்.
ம்.
வேற எதுவும் எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் எதுவுமே கேட்கவும் இல்லை, எதுவும் பண்ணலை. இது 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 ஏற்ற விடுங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு, அந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமா அறநிலைத்துறையே போய் ஏற்றட்டோம், நாங்கள் யாரும் தலையிட போகிறோம். ஆனால் அந்த இடத்துல ஏற்றுங்க, இடத்த மாற்றாதீங்கிறோம்.
ம்.
இதுதான் விஷயம்.
தீர்ப்பு வந்து மலையில ஏத்தலாம், ஆனா வந்து அது அறநிலையத்துறை கவர்மெண்ட் தான் ஏத்தணும்.
ஏற்றலான்னு சொல்லியாச்சு, ஆனால் வேற இடத்துல ஏத் இவங்க ஏத் எந்த இடத்துக்கு தடை வந்ததோ அந்த இடத்துல ஏற்றலான்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டே வந்தாச்சு. ஆனால் வேற இடத்துல ஏத்துறதா இப்போ ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு. வேற இடத்துல ஏற்ற போகிறோம், அந்த இடத்துல ஏற்ற போறதில்ல அப்படிங்கிற மாதிரி.
ம். ஏன் அதான் கவர்மெண்ட்டே வந்து சொல்லிருச்சு.
அதுதான் எங்களுக்கும் தெரியல. அது கவர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற போது அப்போ என்ன எந்த காரணத்துக்காக நீங்கள் அந்த இடத்துல ஏற்ற மாட்டேங்கிறீங்க?
ம்.
அது யாருக்குமே இன்னும் பிடிபடலை. எந்த எதுக்காக அந்த கவர்மெண்ட் வந்து அந்த இடத்துல ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுது? அறநிலைத்துறை மூலியமாக நம்ம சேகர் பாபுஜிக்கும் நாங்கள் கேட்கறது என்னென்னா, ஐயா நீங்கள் நிறைய பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் அங்கே சில சில வழிபாடு இருக்குன்னா அந்த இடத்துல போய் ஏற்றுங்கிறோம். நாங்கள் அந்த இடத்துல ஏற்றிட்டா அந்த மக்களுக்கு தெரியும்ல, இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல, இவ்வளோ வருட காலமாக அந்த இடத்துல ஒரு தீபம் ஏற்றிட்டு இருக்கிற போது ஏன் இடத்த மாற்றி ஏற்றணும்? அதே இடத்துல ஏற்றுங்களேன், அந்த இடத்துல ஏற்றிட்டா போருமே, வேற எதுவுமே யாருமே இன்னும் கேட்கவே இல்லையே.
ம். எந்த வருஷமும் இல்லாத இந்த வருஷம் மட்டும்தான் பண்றீங்க.
இந்த வருஷம் மட்டும் அந்த இடத்துல ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு ராம ரவிக்குமார்ஜி ரொம்ப போராடி அவர் வந்து இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வாங்கி இப்போ அவங்க பண்ணலான்னு உத்தரவு வந்தாச்சு. கவர்மெண்ட்டு இந்த அறநிலைத்துறை மூலியமா அவங்க பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அறநிலைத்துறை வந்து ஸ்டெப் எடுக்கணும்ல, எதுக்கு வந்து இடத்த மாற்றி ஏற்றணும்? பிள்ளையார் கோயில் ஏதோ சொல்கிறாங்க, பிள்ளையார் கோயில் பக்கத்தில் அங்கே ஏற்றுறோம், அங்கே ஏற்றுறோம், இங்கே ஏற்றுறோம். அந்த இடத்துல ஏற்றுறதுனால உங்களுக்கு என்ன வந்தது? அந்த இடத்துல ஏது ஏற்றக்கூடாது, அதனால உங்களுக்கு என்ன தடையா? வேற யாராவது உங்களுக்கு வந்து அகைன்ஸ்டாக சொல்கிறாங்களா ஏற்றக்கூடாதுன்னு?
ம்.
எவ்வளோ கேள்விகள் வருதுல்ல, இருக்கா?
அதுக்கு பின்னணி வேற ஏதாச்சும் இருக்கா?
நிறைய விஷயம் யோசிக்க வேண்டியது இருக்கு. இப்போ அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
அங்கே ஒரு சர்ச்சை வந்ததுனால நீங்கள் போனீங்கன்னா திருப்பி பிரச்சனை வருங்கிறதுக்காக சொல்றீங்களா? எதுவுமே புரியல. அந்த இடத்துல கவர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டாங்கன்னு தான் ராம ரவிக்குமார் ஜி வெளியில சொல்றாரு. அவர் இன்னும் போராடிட்டு தான் இருக்காரு. எங்க ராமநாதன் ஜி, அகில பாரத மக்கள் கட்சியோட தலைவரானப்பட்டவர் ராமநாதனும் அதுதான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிங்கிற போது இந்த விஷயத்தை நீங்க வந்து ஏன் பெருசா போகணும்? எங்களோட பாபு பரமேஸ்வரன் மாலையின் தலைவரும் அவரும் என்ன பண்றாருன்னா இதுக்காக போராடுறாரு. அப்படிங்கிற போது எது எதுக்கு அந்தந்த இடம் இருக்கோ அந்தந்த இடத்துல அது அது நடந்தா நல்லது.
ம். இப்போ உங்களுக்கு
இல்லைன்னா பெரிய பூதாகரமா வெடிதான் வெடிக்கும்ல. எல்லா இந்துக்களுக்கும் ஒரு ஒரு கோபந்தான் வரும். அந்த கோபத்தை வேற ஏதாவது வெளிக்காட்டக்கூடாது. பெரிய போராட்டம் வந்ததுன்னா எங்களுக்கு சக்தி கிடையாது அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பிராமணனா ஒரு இந்துவா இருந்தானா இவனால் எதுவும் பண்ண முடியாது, அரசியல் இருக்கிறவங்க நம்ம என்ன வேணா பண்ணலாங்கிற ஒரு கோட்பாட்டில் பண்ணா நாங்கள் எது கேட்டுமே யாரும் எங்களுக்கு வந்து கொடுக்கல. நாங்கள் அப்படி கேட்கணும், நிறைய கேட்கலாமே. ஒரு பிராமணன் வந்து இருக்கிறது பத்து பத்து சதவீத இட ஒதுக்கீடுன்னு கேட்குறோம். நாங்கள் கேட்குறோமோ எங்களுக்கு ஏதாவது ஏதாவது ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஏதாவது இட ஒதுக்கீடு வந்து ஒதுக்குனாங்களா என்ன? ஒன்றுமே கிடையாது. திருச்செந்தூரில் அவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணீங்க, கோவிலேயே கும்பாபிஷேகம் ஆகிறதுக்கு வேண்டிய ரெடியாக ஆகலை, கும்பாபிஷேகம் பண்ணிட்டீங்க. thiruparankundramத்தில் எல்லாம் ரெடியாக இருக்குது, அங்கே சரியாக பண்ணலை, அங்கே பண்ண ஊடலை குருக்கலை, தமிழ் முறைப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு நான் பத்து லேடி வந்து உள்ளே போயிட்டாங்க. எதுக்கு இந்த thiruparankundramத்தில் மட்டும் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அங்கே இருக்கிற சிவாச்சாரியாரெல்லாம் போராடி தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பத்து பேர் ஒரு லேடிஸ் வந்து நாங்கள் தமிழ் முறைப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. ஏன் thiruparankundramத்தில் மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு அது சுவாமிக்கு தான் வெளிச்சம். இந்த வருஷம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எந்த இடத்துல ஏற்றணுமோ அந்த இடத்துல ஏற்றணும்னு நாங்கள் தான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்காக தான் இந்த விஷயத்தை எடுத்துன்னு வந்திருக்கோம். வேற ஒன்றும்
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த வழக்கு அடுத்து என்ன நிலைமைக்கு போகுது அப்படின்றது. நன்றி.
இல்லை.